வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி நான்காம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். யாழ் நகரில் போலீசார் நடத்திய விசேட சுற்றிவளைப்பு சோதனையின் போது பதினேழு வயதான பாடசாலை மாணவர் ஒருவர் உள்ளிட்ட பத்து பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் தலைமையக போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது ஐஸ் போதைப் பொருட்களுடன் நான்கு பேரும், போதை மாத்திரைகளுடன் ஐந்து பேரும், கேரளா கஞ்சாவுடன் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடனும் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட முகமாலை பகுதியில் பரிதாபகரமாக விபத்து நிகழ்ந்துள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஜால்தேவி ரயிலுடன் முகமாலை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வீதியை கடக்க முயன்ற ஒருவர் மோதுண்டு உயிரிழந்துள்ளார். இவ்விபத்து நேரத்தின் போது ரயில் வீதி காவலர்கள் அப்பகுதியில் காணப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் கூறும் தகவலின்படி குறித்த பகுதியில் இதுபோன்ற சம்பவங்கள் இரண்டு முறை நிகழ்ந்துள்ளன. இறந்தவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்து ஐம்பத்தி இரண்டு வயதுடைய குடும்பஸ்தர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் புகையிரத பாதைகள் மற்றும் பாலங்களை மீள் கட்டி எழுப்புதல், விவசாய துறையை பலப்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை வழங்குவதற்கு இந்தியா தயாராக உள்ளது. வலுவான சட்ட, நிர்வாக மற்றும் நிறுவன கட்டமைப்புகளின் ஆதரவுடன் பேரிடர் சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கான வினைத்திறன்மிக்க பொறிமுறைகளை கொண்டிருப்பதன் முக்கியத்துவத்தை இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர் பிரதமரிடம் எடுத்துரைத்தார். நாடு மிக மோசமான இயற்கை அனர்த்தத்தை எதிர்கொண்ட போது இந்திய அரசு வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவிற்கு தனது நன்றியையும் பாராட்டையும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட தூதுவராக இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெயசங்கர் செவ்வாய்க்கிழமை அலரி மாளிகையில் வைத்து பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து இலங்கையின் மீள் கட்டியெழுப்பும் பணிகளை ஆரம்பித்துள்ள இத்தருணத்தில் நாட்டின் உயர்மட்ட தலைவர்களுடன் கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதை நோக்காக கொண்ட உத்தியோகபூர்வ விஜயத்தின் ஓர் அங்கமாகவே இந்த சந்திப்பு அமைந்துள்ளது. இலங்கை புகையிரத பாதைகள் மற்றும் பாலங்களை மீள்கட்டி எழுப்புதல், விவசாய துறையை பலப்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை வழங்குவதற்கும் இந்தியா தயாராகி இருப்பதை இந்திய வெளிவிவகார அமைச்சர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். அத்துடன் வலுவான சட்ட, நிர்வாக மற்றும் நிறுவன கட்டமைப்புகளின் ஆதரவுடன் பேரிடர் சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கான வினைத்திறன் மிக்க பொறிமுறைகளை கொண்டிருப்பதன் முக்கியத்துவத்தை செவ வெளிவிவகார அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இரு தரப்பினரும் தற்போதைய நிவாரண முயற்சிகளை மீளாய்வு செய்ததுடனும் மீட்பு நடவடிக்கையில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் பலப்படுத்துவதற்கான வழிகள் குறித்தும் ஆராய்ந்துள்ளன. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அழிவுக்கு பின்னரான மீட்பு செயல்பாடானது உடனடி நிவாரண முயற்சிகளுக்கு அப்பால் மீள்குடியேற்றம், புனர்வாழ்வு மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மீள கட்டியெழுப்புதல் போன்ற நீண்டகால நடவடிக்கைகளையும் உள்ளடக்கியது என குறிப்பிட்ட பிரதமர் இதன்போது இந்திய அரசு வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவிற்கு தனது நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்தார். நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதன் ஓர் அங்கமாகவே பாடசாலைகளை மீண்டும் திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். அனர்த்த நேரத்தின் போது வெளிப்பட்ட மக்களின் ஒற்றுமை, அவர்களின் தன்னார்வ தொண்டு மற்றும் கூட்டு செயல்பாடுகளை பாராட்டிய பிரதமர் தீரத்தன்மையை உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியம், அனர்த்தங்களுக்கு உள்ளாகும் தன்மையை குறைத்தல் மற்றும் பாதுகாப்பு வழிமுறைகளை பலப்படுத்தல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. போக்குவரத்து விதிகளை மீறி தமது வாகனத்தை நிறுத்தியமை மற்றும் புறக்கோட்டை போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயல்பட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு கொழும்பு கோட்டை நீதிவான் முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. அதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருக்கவில்லை. இதனையடுத்து நீதிவான் பிடியாணை உத்தரவை பிறப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ராஜபக்சர்களை திருடர்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் ஊழல்வாதிகளையும் பாதாள குழுக்களையும் அரசாங்கமே பாதுகாக்கிறது. எம்மை விமர்சித்துக் கொண்டிருப்பதால் எவ்வித பயனும் கிடையாது என்பதை அரசாங்கம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாத்தாண்டிய பகுதியில் நடைபெற்ற பொதுமக்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு மேலும் தெரிவித்துள்ளதாவது, அனர்த்தங்களால் மத தலங்கள் சேதமடைந்துள்ளன. அவற்றை புனரமைப்பதற்கு அரசாங்கம் விசேட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதேபோல மத தலங்களுக்கு தேவையான வசதிகளையும் அரசாங்கம் வழங்க வேண்டும். அரசாங்கம் எம்மை விமர்சித்துக் கொண்டு கஞ்சா வளர்க்கிறது. குற்றவாளிகளுக்கும் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கும் எதிராக கடும் நடவடிக்கை எடுப்பதாக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் தற்பொழுது அரசாங்கத்துக்குள் தான் சகல குற்றவாளிகளும் மோசடியாளர்களும் உள்ளார்கள். ராஜபக்சர்களை திருடர்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் ஊழல்வாதிகளையும் பாதாள குழுக்களையும் அரசாங்கமே பாதுகாக்கிறது. அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், பேசுபவர்கள் அரசு அதிகாரத்தால் அச்சுறுத்தப்படுகின்றார்கள். எம்மை விமர்சித்துக் கொண்டிருப்பதால் எவ்வித பயனும் கிடைக்காது என்பதை அரசாங்கம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் எம்மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் பொய்யாக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார் பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச. கொழும்பு மாநகர சபையில் மீண்டும் வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்படும் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் ஆதரவுடன் அதனை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்று எதிர்பார்க்கின்றோம். கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் முழு நாட்டினதும் ஆட்சியை தீர்மானிக்க போவதில்லை என அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் மூன்று வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. எனவே மீண்டும் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும். கடந்த காலங்களிலும் இதே போன்று வெவ்வேறு உள்ளூராட்சி மன்றங்களின் வரவு செலவு திட்டங்கள் தோல்வியடைந்தன, சில நிறைவேற்றப்பட்டன. நாம் ஆட்சி அமைத்த சபைகளில் கூட சில சந்தர்ப்பங்களில் வரவு செலவு திட்டம் முதல் சந்தர்ப்பத்தில் தோல்வியடைந்தது. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்துள்ள சபைகளிலும் சில வரவு செலவு திட்டங்கள் தோற்கடிக்கப்பட்டன. இரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் யார் எவ்வாறு வாக்களித்தனர் என்பதை எம்மால் கூற முடியாது. அனர்த்தங்களின் போது மக்களின் நலனுக்காக மாத்திரமே நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. எந்த வகையிலும் அவற்றின் மூலம் நாம் வாக்குகளை பெற எதிர்பார்க்கவில்லை. மீண்டும் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும் போது இந்த முடிவுகளில் மாற்றங்கள் ஏற்படலாம். கொழும்பு வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டதை தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தானே அதன் மேயர் என கூறியிருந்தார். எந்த அரசியலமைப்பில் அவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது என்பதை எமக்கு தெரியாது. வரவு செலவு திட்டம் தோல்வியடையும் பட்சத்தில் மீண்டும் அதனை சமர்ப்பிக்க முடியும். மீண்டும் தோல்வியடைந்தால் தலைவர் மற்றும் மேயர் தொடர்ந்தும் இரண்டு ஆண்டுகளுக்கு பதவியில் நீடிக்க முடியும் என்பதே சட்டமாகும். மாறாக கொழும்புக்கு மாத்திரம் வேறு சட்டம் இல்லை. இன்னும் இரு வாரங்களில் மீண்டும் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டு அதனை நிறைவேற்ற முடியும் என்று எதிர்பார்க்க எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் அதற்கு ஆதரவு அளிப்பார் என்று நம்புகின்றோம். கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டத்தால் மாத்திரம் முழு நாட்டின் ஆட்சியையும் மாற்றிவிட முடியாது என்று தெரிவித்தார் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் கால்வெஸ்டன் விரிகுடாவுக்கு அருகே மருத்துவ பணியில் ஈடுபட்டிருந்த சிறிய ரக மெக்சிகோ கடற்படை விமானம் விழுந்து நெருங்கியதில் ஐந்து பேர் உயிரிழந்ததோடும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் டெக்சாஸ் கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடற்பகுதியில் மீட்பு பணிகள் நடந்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமானத்தில் இருந்தவர்களில் நான்கு பேர் கடற்படை அதிகாரிகள், நான்கு பேர் பொதுமக்கள், அவர்களில் ஒரு குழந்தையும் அடங்குவதாக மெக்சிகோ கடற்படை தெரிவித்துள்ளது. விபத்து நடந்த இடத்தில் கடந்த சில நாட்களாக மூடுபனி நிலவி வருவதாக வானிலை ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் ஒரு பெண் புகைப்பிடிப்பது தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தனது மகளை கழுத்தை நெரித்து கொன்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். லாகூரிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பஞ்சாப் மாநிலம் பஹாவல்பூர் மாவட்டத்தில் உள்ள பஸ்தி சோவரில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. காவல்துறையினரின் கூற்றுப்படி நாற்பத்தி ஐந்து வயதான நபீலா அகமது மற்றும் அவரது பதினாறு வயது மகள் ஆயிஷா இடையே புகைப்பிடிப்பது தொடர்பாக அடிக்கடி வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. பொது இடங்களில் தாய் புகைப்பிடிப்பதை ஆயிஷா விரும்பவில்லை. மேலும் அவர் அவ்வாறு செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளார். இதனால் நபீலா அகமது மிகுந்த கோபத்தில் அபிசாவை கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.